செயல்படாத ஏடிஎம் கண்டும் காணாமல் இருக்கும் அதிகாரிகள். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் உள்ள தலைமை தபால் நிலைய ஏடிஎம்மில் தான் இந்த அவலம். பெரியகுளம் கச்சேரி சாலையில் உள்ள திருவள்ளுவர் சிலை அருகில் பெரியகுளம் தலைமை தபால் நிலைய ஏடிஎம் உள்ளது. இந்த சாலையில்தான் நகராட்சி அலுவலகம், பதிவு அலுவலகம், பொதுப்பணித்துறை அலுவலகங்கள், சிறைச்சாலை, அரசு தலைமை மருத்துவமனை மற்றும் அனைத்து அரசு அலுவலகம் ஆகியவை அமைந்துள்ளது. இந்த அரசு அலுவலகங்களுக்கு நாள்தோறும் பொதுமக்கள் பல நூற்றுக்கணக்கானோர் வந்து செல்லும் பிரதான சாலையில் அமைந்துள்ள தலைமை தபால் நிலைய ஏடிஎம்மில் தான் இத்தகைய அவலம். தற்போதைய சூழலில் பொதுமக்கள் பெரும்பாலும் ஆன்லைன் பண பரிவர்த்தனை செய்து வந்தாலும் சில அத்தியாவசிய தேவைகளுக்கு பணமும் தேவைப்படுகிற நிலையில் இந்த ஏடிஎம்மில் பொதுமக்கள் பணம் எடுக்க முடியாத நிலை உள்ளது. மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள் அவசர தேவைக்கு கூட பணம் எடுக்க முடியாத நிலை கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக இந்த தபால் நிலைய ஏடிஎம்மில் செயல்படாமல் உள்ளது. இது பற்றி தலைமை போஸ்ட் மாஸ்டர் மற்றும் உரிய அதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு சென்றும் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. இதை பற்றி பொதுமக்கள் ஏடிஎம் மட்டுமல்ல தபால் நிலைய அதிகாரிகளும் செயல்படுவதில்லை என்று புகார் கூறுகின்றனர். பொதுமக்களின் சிரமத்தை நீக்கும் வண்ணம் தலைமை தபால் நிலைய அதிகாரிகள் செயல்பட்டு ஏடிஎம்மை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு உகந்ததாக செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதே பொதுமக்களின் சமூக ஆர்வலர்கள் வேண்டுகோளாக உள்ளது. ஏடிஎம் விஷயமாக பெரியகுளம் தலைமை விக்னேஷ் சுந்தரம் போஸ்ட் மாஸ்டரிடம் கைபேசியில் எண் எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பத்தி ஒன்று ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐம்பத்தி இரண்டுக்கு தொடர்பு கொண்டேன், எடுக்கவில்லை. ஏடிஎம் உடனடியாக பழுது பார்த்து பயனாளிகள் பணம் எடுப்பதற்கு அதிகாரிகள் சரி செய்யுமாறு ஏடிஎம் பயணி பயனாளிகள் வேண்டுகோள் விடுத்தனர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.